Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ எங்கள் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல நீச்சம் பெற்று வக்கரகதி அடையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக அவர் உச்சம் பெற்றதற்கு சமம்னு சொல்லக்கூடியது. உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அதாவது படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும். புதுசாக கடன் வாங்கக்கூடிய யோகம் வரும். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலேயே சூரியனும் புதனும் இருக்க, பத்து பதினொன்று அதிபதினு சொல்லக்கூடியவர் எட்டாம் அதிபதியான புதனும் சேர்ந்து இருக்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். திடீர்னு ஒரு ஆர்டர் வரும். அதாவது மறைந்து தெரிய, அதாவது அரசாங்கம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஆர்டர்கள்லாம் திடீர்னு வரக்கூடிய, கான்ட்ராக்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எதிர்பாராத இடத்துலேருந்து உங்களுக்கு திடீர் ஆர்டர் வரும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். தொழிலில் பெரிய முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூணாம் நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார். அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா சனி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் உழைப்பு அதிகமாக போட வேண்டியிருக்கும். ஒரே விஷயத்தை பத்து தரமாவது படிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்க்குறதும் இதில் விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவும் முக்கியத்தை கொடுக்கும். இந்த வாரம் மூணாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது வந்து வீரியஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது. சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு மறைவு கிடையாதுன்னு சொல்லுவாள். கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் வக்கரகதியில் குரு சப்தமத்தில் இருக்கிறதுனால சிறு சிறு தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு ராகு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். என்னடா இது அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் இருக்கா, எப்படி குழந்தைகளுக்கு மூலியமாக ஏற்ற செய்தி வரும்னா, ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் குரு, அவரும் வக்கரத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். நாலாம் இடத்துல ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் ஒன்பதாம் தேதி காத்தால ஒரு எட்டு மணி ஒம்பது மணி வரலும் சந்திரன் நாலாம் இடத்துல இருக்கார். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு சந்திரன் போகிறார். அதாவது ஒன்பதாம் தேதி கார்த்தாலிருந்து பதினொன்றாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது பதினொன்றாம் தேதி காலை ஒரு ஒம்பது மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கிற அஞ்சாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து பதினொன்றாம் தேதி காலை ஒரு ஒம்பது மணியிலிருந்து பதிமூணாம் தேதி மதியம் வந்து ஒரு பன்னெண்டரை ஒரு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகம் வருது. உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் வீட்டில் சந்திரனும் சந்திரன் வீட்டில் செவ்வாயும் இருக்கிறது பெரிய ஏற்றம். பரிவர்த்தனை யோகம் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கும். எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். போட்டி பொறாமை எல்லாவற்றிலும் போற்றி போ போட்டி தேர்வு எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் போகிறார். பதிமூணாம் தேதியிலிருந்து பதி அதாவது பதினஞ்சாம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் பதி அதாவது உங்களுடைய ராசிக்கு பதிமூணாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி மதியம் ஒரு மூன்றரை மணி நாலு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். சம சப்தமத்தில் சந்திரன் உச்சம் பெற்று போயிருக்கார். பௌர்ணமி யோகம் வருது, பெரிய ஏற்றம். ஒன்பதாம் அதிபதி ஒம்போதுக்கு பதினொன்றில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ப பதினொ அதாவது ப ஏழாம் இடத்துல குரு சந்திர யோகம் அமையிறது. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் தந்தை வழியாக வரக்கூடிய அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் போகிறார். எட்டாம் இடம் அப்படின்னு சொல்கிறது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இருந்தாலும் எட்டாம் இடத்துக்கு சந்திரன் போகும்பொழுது பார்த்தேயானால் அவர் மறைந்திருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா புதுசாக யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, தேவையில்லாமல் வந்து அதாவது காசிப்ஸ் பண்ணாதீங்க, பிரச்சனையில் வந்து முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் நீங்கள் இந்த சமையல் கலை வல்லுநர்கள், அதை தவிர வந்து இந்த டாக்டர்ஸு, மருத்துவ உபகரணங்கள் விற்கிறவங்க, இவ ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அதை தவிர இது இந்த இரும்பு சம்பந்தமான இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த இந்த அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.